மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதில் எழுந்த சிக்கலுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் தலையிட்டு இப்பிரச்சனையை சுமூகமான முடிவுக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளது.
பொங்கல் பண்டிகையொட்டி மதுரையில் பாலமேடு, அலங்காநல்லூர், அவனியாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படும். அதன்படி அவனியாபுரம் பகுதியில் தென்கால் பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஜல்லிக்கட்டு குழுவில் அனைத்து சமுதாய மக்களும் இடம்பெறும் வகையில் குழு அமைக்க வேண்டும் என்றும் அவனியாபுரத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் இளஞ்செழியன் உட்பட பத்து பேர் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு நீதிபதிகள் சசிதரன், ஆதிகேசவலு அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த குழு அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது.
எல்லா சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் பதினாறு நபர்களை ஆலோசனை குழு உறுப்பினராக நியமித்துள்ளார்கள். இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள் ஆர்கனைசிங் கமிட்டி உறுப்பினர்களோடு மாவட்ட நிர்வாகம் வழங்கும் மூன்று அரசு வாகனங்களில் உரிய போலீஸ் பாதுகாப்போடு சென்று அன்பளிப்பு மற்றும் பரிசு பொருட்களை வசூ கலெக்ஷன் கலெக்ஷன் பண்ணுவதற்கும் அதனை முறையாக வங்கி கணக்கில் தொடங்கி அதில் தொகையை டெபாசிட் செய்து முறையான கணக்கு வழக்குகளை ஒளிப்பதிவோடு கூடி விரிவான அறிக்கையை வரும் இருபத்தோராம் தேதி தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த ஏற்பாடு இந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது.
எவ்வித அமைப்புகளையும் சேராத ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி, மூன்று வழக்கறிஞர்கள் ஆகிய நான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்படும் என உத்தரவிட்டனர். மேலும் இந்த குழுவுக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகளை எப்படி நடத்த வேண்டும் என இரு தரப்புகளையும் சேர்ந்த பதினாறு பேர் அடங்கிய குழுவினர் ஆலோசனைகள் மட்டுமே வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது அமைக்கப்பட்டுள்ள குழுவானது இந்த ஆண்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டிகளை மட்டுமே நடத்த வேண்டும் எனவும், யாருக்கும் முதல் மரியாதை அளிக்கக்கூடாது என்றும், அன்பளிப்பு பரிசு தொகை வசூலிப்பது உள்ளிட்டவற்றை நான்கு பேர் கொண்ட குழுவினரே மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதற்கான செலவு தொகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என கூறி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று வீடியோ ஆதாரத்துடன் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஒரு வழியாக பிரச்சினை முடிவுக்கு வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதை அவனியாபுரம் மக்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகமும் ஆவலுடன் எதிர்நோக்கியிருக்கிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.